அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. சிறப்பாக தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் ஆற்றுப்பாய்ச்சல்கள் அதிகரித்து பல இடங்களில் தாழ்வான பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழை கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரு மாவட்டங்களிலும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை முன்னறிவிப்பினை கருத்தில் கொண்டு தென்காசி மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இணைந்து அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கும் நாளை செயல்படாது என அறிவித்துள்ளனர். மாவட்டத்தில் இருக்கும் நதிகள், கால்வாய்கள், மேட்டுப்பகுதியில் உருவாகும் காட்டாறு நீரோட்டம் ஆகியவை ஆபத்தான நிலைக்கு செல்வதால் வானிலை மையத்தின் முன்னறிவிப்பு கூறுவதால் மாணவர்கள் பாதுகாப்பை முதன்மையாக கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. குற்றாலம், அம்பாசமுத்திரம், உத்திரங்குடி, ராமநாதபுரம், செங்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் 24 மணி நேரமாக இடைவிடாது மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் குற்றாலம் உள்ளிட்ட சுற்றுலா பகுதிகளுக்கு செல்லும் அனுமதி தற்காலிகமாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனுடன் தாமிரபரணி உள்ளிட்ட முக்கிய நதிகளின் நீர்மட்டம் உயர்வதால் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வழங்கியுள்ளது. தேவையானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்வதற்கு அறிவுரை செய்யப்பட்டுள்ளது. நன்றி.